Hi friends, welcome to Lakshmi Selvam lifestyle சேனலுங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சந்தோஷமாக நல்லா இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சமையல் Garden டிப்ஸ், அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அப்புறம் இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா lakshmiselvam lifestyle சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்க, வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி சமையல் ஃபஸ்ட்டு பார்த்துடுவோம். இன்றைக்கி சண்டேங்க. சண்டேனா சொல்லவே தேவையில்லை, எல்லாத்துக்கும் லீவ் இல்லைங்களா? அதனால் பசங்க, மாமா எல்லாருமே வந்துட்டு வீட்டில் இருப்பாங்க. அதனால் எப்போவுமே சண்டேனா ஒரே நான்வெஜ்ஜு தாங்க. காலையிலேயே நேரமாக போயிட்டு மட்டன் எடுத்துகிட்டு வந்துட்டாரு. அப்புறம் சிக்கனும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பெரும்பாலும் நிறைய கடைகளில் வெயிட் வரணுங்கிறதுக்காக அந்த மட்டனை வந்துட்டு தண்ணியில் நனைச்சி போடுறாங்கங்க. இவ்வளோ விலை கொடுத்து வாங்குகிறோம் அப்படின்னு கூட இல்லாமல் அந்த மாதிரி பண்ணுறாங்க. நம்ம எவ்வளோ தான் உஷாராக இருந்தாலும் ஒரு சில இடங்களில் ஏமாற வேண்டிய கட்டாயம் இருக்குங்க. ஒரு சில நேரங்களில் நம்ம தெரிஞ்சு ஏமாறுறோம், ஒரு சில நேரங்களில் நம்ம தெரியாமையே ஏமாறுறோம். நமக்கும் அந்த நேரத்தில் ஏன்டா இதெல்லாம் கேட்டுட்ருக்கணும், நம்ம டக்குன்னு வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டால் போதும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டு தான் இருக்கும் இல்லைங்களா? ஏன்னா வந்துட்டு மற்றவங்களே கேட்கல, நாம் ஏன் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் இருக்கும். அப்படி தான் ஒவ்வொருத்தரோட லைஃப்பும் போயிட்டுருக்கு. சண்டே நான்வெஜ் எடுக்கலைனாவே என்னமோ ஒரு மாதிரி இருக்குங்க. அந்த நாளே போக மாட்டேங்குது. எங்கள் பாப்பாவை கொத்தமல்லி தழை பறித்து போட சொன்னால் ஒன்று ஒன்றா எண்ணிக்கிட்டு இருந்தது. இன்றைக்கி எங்கள் பசங்கள்லாம் மட்டன் எப்படி வேணும்னு கேட்டிருந்தாங்கன்னா, ஃபஸ்ட்டு குழம்பு வைக்க சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் மட்டனை தனியாக எடுத்து கிரேவி மாதிரி பண்ண சொல்லிட்டாங்கங்க. அவங்க சொல்கிற மாதிரி செஞ்சு கொடுக்கலன்னா அன்றைக்கி ஃபுல்லாகவே சாப்பிட மாட்டாங்க. நான் குழம்பு வச்சுட்டு சொன்ன மாதிரியே மட்டன் வந்துட்டு கிரேவி பண்ணிட்டேங்க. அதுக்கு வந்துட்டு நாங்கள் ரைஸ் வச்சுக்கிட்டோம். அப்புறம் சிக்கன் எப்படி கேட்டிருந்தாங்கன்னா, உப்பு கறி மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள் லைட்டாக போட்டு அப்படியே வந்துட்டு சூப்பு மாதிரி வைக்கணுங்க. இந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. யார் யாருக்கெல்லாம் உப்பு கறி பிடிக்குங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரு வழியாக எல்லாமே சமைச்சு முடிச்சாச்சு. இனிமேல் வந்துட்டு கிச்சனை வந்துட்டு க்ளீன் பண்ணணுங்க. சிங்கில் பாத்திரம் சேர்ந்துடுச்சு. ஒரு வழியாக கையோட கழுவி வச்சிடலான்ட்டு நான் கழுவ ஆரம்பிச்சிட்டேன். அப்புறமே கழுவிக்கலாம் அப்படின்னு போயிடலாம். அப்படி போனால் வந்துட்டு எப்படியா இருந்தாலும் நம்ம தானே கழுவி ஆகணும். எப்போ கழுவுனாலும் நான் தான் கழுவணும். அதுக்கு இப்போயே கழுவி வச்சுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு கழுவுறதுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. எப்போவுமே நான் சிங்கில் பாத்திரம் சேர்றதுக்கு விட மாட்டேன். அப்படி சேர்ந்தாலும் நான் வந்துட்டு கழுவி வச்சுடுவேங்க. கழுவி வச்சுட்டு தான் அடுத்த வேலையை நான் பார்ப்பேன். சமைச்சு முடித்த இடம்லாம் வந்துட்டு நீட்டாக தொடச்சி விட்டுருவாங்க. வைப்பர் வச்சு சிங்க்குள்ளெல்லாம் சுத்தமாக நீட் பண்ணிடுவேன். என்றைக்கு நான் கழுவி சுத்தமாக தொடச்சி பளபளன்னு வைக்கிறேனோ அன்னைக்கு யாருமே வீட்டுக்கு கெஸ்ட்டு வரமாட்டாங்க.
என்னைக்காவது ஒரு நாள் சோம்பேறித்தனமாக இருக்கும் போது டக்குன்னு வந்துடுவாங்க, கிச்சனை பார்ப்பாங்க. அந்த மாதிரி எனக்கு அடிக்கடிலாம் அனுபவம் நடந்திருக்குங்க. அதனால தான் நான் சொல்கிறேன். அதனால தான் இப்போல்லாம் பெரும்பாலும் நான் வந்துட்டு நீட்டாக வச்சுக்கிறது. கிச்சன் மட்டும் நீட்டாக இல்லைன்னா எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. என்னவோ ஒரு மாதிரி இருக்குது. நான் எப்போவுமே தொடச்சிக்கிட்டே தான் இருப்பேன், கழுவி வச்சுட்டே தான் இருப்பேன் நான். இது என்னோடய ஒரு ஹேபிட்டாகவே எனக்கு மாறிடுச்சுங்க. ஒரு நல்ல பழக்கமாகவே எனக்கு மாறி இருக்குது. அடிக்கடி என்னோடய மாமாவும் என்னோடய பசங்களும் என்னை பாராட்டிகிட்டே இருப்பாங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா க்ளீனாக வச்சுருக்கனால. கிச்சன் மட்டும் இல்லைங்க, நான் வீட்டையுமே நான் க்ளீனாக தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருப்பேன். எனக்கு ஒரு நாள் உடம்பு சரியில்லாமல் படுத்துட்டாவே அப்படி அப்படியே எல்லா வேலையுமே நின்று போயிடுங்க. சமைப்பாங்க, அவர் சமைச்சு கொடுப்பாரு. அது போக அந்த பாத்திரம் விளக்குறதெல்லாம் அப்படியே நின்று போயிடும். வீடு கூட்டுறது, மாப்பு போடுறது, நான் டெய்லியுமே மாப்பு போட்டு விட்டுருவேன். அது எல்லாமே அப்படியே இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு இன்னும் பெரிய தலைவலியாகவே ஆகிடும். என்ன எப்போ உடம்பு சரியாகும்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தோண ஆரம்பிச்சிரும். ஓகேங்க, அடுத்தது Garden டிப்ஸ் நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? Garden டிப்ஸ் வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையிலேருந்து நான் சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ண தக்காளி, வெங்காயம், அந்த தோல், பூண்டு தோல், கருவேப்பிலை, அப்புறமேல் வந்துட்டு அந்த மட்டன் சிக்கன்லாம் அலசணும் இல்லைங்களா, அந்த தண்ணி, அதுவுமே சத்து தான். அந்த தண்ணி இது எல்லாமே வந்துட்டு இந்த பக்கெட்டில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். நான் எப்போவுமே அப்படி தான் நான் வைப்பேன். எங்கேயுமே தூக்கி டஸ்ட்பின்லலாம் நான் போட மாட்டேன். அப்புறம் இஞ்சி தோல், முட்டை ஓடு, முட்டை ஓடு நேற்று யூஸ் பண்ணது, அது எல்லாமே நம்ம கார்டனுக்கே எடுத்துகிட்டு வந்து இப்போ செடிக்கு வந்துட்டு உரமாக கொடுக்க போகிறேங்க. ஒரு சிஸ்டர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க என்ன உரம் கொடுக்குறது அப்படின்னு. இதுவும் நான் கொடுப்பேங்க. இந்த மாதிரி உரம் வந்துட்டு நான் டெய்லியுமே கொடுக்குறது தாங்க. ஏன்னா நம்ம டெய்லியுமே நம்ம சமைக்கிறோம், டெய்லியுமே வந்துட்டு இஞ்சி பூண்டு தோல், அது மட்டும் இல்லாமல் வெங்காயத்தோல், இதை டெய்லியுமே நமக்கு கிடைக்கும். முட்டையும் வந்துட்டு டெய்லியுமே நாங்கள் யூஸ் பண்ணுறது தான். அது எதுவுமே நாங்கள் வேஸ்ட்டுன்னு நாங்கள் குப்பையில் தூக்கி போடவே மாட்டோம். எல்லாமே வந்துட்டு செடிக்கு தான் நாங்கள் கொடுப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த செடியில் பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு. என்னோடய இந்த ரோஸ் செடியில் மட்டும் நாலு விதமான கலர் கலராக பூ பூக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சும் எல்லோவும் கலந்த மாதிரி டபுள் கலர், இன்னொன்று வந்துட்டு லைட் எல்லோ கலரில் பூக்கும், இன்னொன்று வந்துட்டு இந்த மாதிரி டார்க் ஆரஞ்சில் பூக்கும். இப்படி என்னோடய செடியில் சீசனுக்கு தகுந்த மாதிரி கலர் கலராக பூக்குங்க. என்ன கலர் செடின்னே வந்துட்டு எனக்கு தெரியல. இந்த செடி வச்சு கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷம் ஆகுதுங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஆனால் அதுதான் உண்மை. வெளியே காற்று பலமாக அடிக்குதுங்க. கிளைமேட்லாம் மாறிடுச்சு, மழை வர மாதிரி இருக்குது. பூ பறித்து போடுறதுக்கு நான் வேறு பாக்ஸ் எடுத்துகிட்டு வரல. ஒன்று ரெண்டு தான் பூத்துருக்கும்னு நினச்சேன், ஆனால் நிறையா பூத்துருக்கு. நீங்களும் இந்த மாதிரி வந்துட்டு செடியை பராமரிங்க. உங்கள் செடியிலையும் பார்த்திங்கன்னா நிறையா வந்துட்டு மொக்கெல்லாம் நிறையா விடும். பூவும் வந்துட்டு பெருசு பெருசாக உங்களுக்கு பூக்கும். இங்கே பாருங்கள், நிறையா மொக்கெல்லாம் இருக்குது பாருங்கள்.
இந்த உரம் இல்லாமல், இது மட்டும் இல்லாமல் இன்னும் நான் ஒரு சில உரமும் நான் கொடுப்பேன். அது என்னங்கிறத உங்களுக்கு நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் வந்துட்டு உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அப்படி உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எந்த செடிக்கு என்ன உரம் வேணும்னு கேட்டிங்கனாலும் நான் வந்துட்டு உங்களுக்கு ஒரு வீடியோவாக நான் கொடுக்குறேன். கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க. புது கொழுந்தெல்லாம் விட்டுருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்கள் செடியிலையும் இந்த மாதிரிலாம் நிறையா வந்துட்டு புது கொழுந்தெல்லாம் வரும். புது புது கொழுந்துன்னா புது இலைகள் தான். இந்த நம்ம டெய்லியும் சமைக்கிற வேஸ்ட்டு இருக்குது இல்லைங்களா, இதை வந்துட்டு நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும், அதுக்கப்புறம் தண்ணியில் ஊற வச்சு ஸ்ப்ரே பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் தேவையில்லை. இது இது மண்ணில் போட்டு கலந்து விடும் போது இது மக்கி போயிடும். உங்களுக்கு வந்துட்டு எருவாக அது மாறிடும். இப்படி தாங்க நான் நாலஞ்சு வருஷமாக இந்த ரோஸ் செடியை பராமரிச்சுட்டு வரேன். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். பறிக்க முடியாத அளவுக்கு பூ பூத்துருதுங்க. இது வைக்கிறதுக்கு தான் ஆள் இல்லை. பாப்பாவும் வந்துட்டு ஸ்கூலுக்கு பார்த்தீங்கன்னா வச்சுட்டு போகக்கூடாது. நான் மட்டும் எவ்வளோ பூ வைக்கிறது? பறித்து பறித்து ஃப்ரிட்ஜில் வந்துட்டு நிறைய பூ வந்துட்டு ஸ்டோரேஜ் ஆகிருக்குங்க. அப்புறம் நான் சாமி ஃபோட்டோவுக்கு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறேங்க. அப்புறம் இன்றைக்கி என்னோடய செடியில் பன்னீர் ரோஸ் ரெண்டு பூத்துருக்கு, அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த பூ மாதிரி இதை வந்துட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. இது வந்துட்டு ஒரு நாள் மட்டும்தாங்க தாங்கும். அடுத்த நாள்லாம் பார்த்திங்கன்னா இது வந்துட்டு கொட்டி போயிடும். அன்னன்னைக்கே ஃப்ரெஷ்ஷாக பறித்து நம்ம வச்சுக்கலாம். இதுலேயும் பார்த்திங்கன்னா மொக்கெல்லாம் நிறையா இருக்குது. அங்கே பாருங்கள், ரெண்டு மூணுன்னு இருக்குது. இந்த பூவோட வாசனையே கமகமன்னு பயங்கர வாசனையாக இருக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பன்னீர் ரோஸ் செடிக்கு பக்கத்துலேயே ரெட் கலர் ரோஸ் இருக்குங்க. இந்த ரெட் கலர் ரோஸ் செடியை பற்றி இன்னொரு வீடியோவில் நான் டீட்டெயிலாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் அதில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். Today samayal garden tips எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சின்னதாக ஒரு லைக் கொடுக்குறனால தான் அடுத்தடுத்து எனக்கு வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிஃபிகேஷனாக இருக்குங்க. அப்புறம் மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் சொல்கிற மெசேஜ் எல்லாத்துக்கும் போய் சேரும். நாளைக்கு பார்க்கலாம்.